எல்லாருக்கும் வணக்கம். ஃபார்முலா ஏற்கனவே இவங்களோட நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து மணப்பாறையில் என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு என்னுடைய அறிமுகம். நான் வந்து doctor Shobana Anand, G P L homeo care அப்படிங்கிற ஒரு கிளினிக் வந்து நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். மணப்பாறையில் போர்டை ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் என்னோட கிளினிக் இருக்குது. இன்னைக்கு வந்து நம்மளுடைய நாட்டு நலப்பணி திட்ட முகாம்ல நம்மளுடைய ஸ்கூல்ல வந்துட்டு இன்னைக்கு நடத்தக்கூடிய நாட்டு நலப்பணி திட்டம்ல வந்துட்டு மூன்றாவது நாள். நான் முதல் நாள் ஆரம்ப விழாவுக்கும் நான் இங்க வந்திருந்தேன். இப்ப வந்து மூன்றாவது நாளாக இன்னைக்கு இந்த ஹோமியோபதி மருத்துவத்தை வந்து எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும். பிளஸ் வந்து நம்மளுடைய உடலை மருந்துகள் இல்லாம மேக்சிமம் நம்மளுடைய உடம்பை வந்து எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்காக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்னுடைய மருத்துவம் அப்படிங்கிறது ஹோமியோபதி மருத்துவம். இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி அப்படின்னா என்னங்கிறது கரெக்டா தெரியுமான்னு தெரியல. இப்ப அலோபதி மருத்துவம் எல்லாருக்கும் தெரியும், அப்படிதானே? இங்கிலீஷ் மெடிசன்ஸ் சொல்லுவோம். அது வந்து தனி இங்கிலீஷ்ல பிரிட்டிஷ்காரர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து அப்படிங்கிறது அலோபதி மெடிசன்ஸ். அதே மாதிரி இங்க வந்து நம்மளுக்கு ஆயுஷ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட்? ஆயுஷ். ஆயுஷ்ல ஸ்பெல் பண்ணீங்க அப்படின்னா A U A Siddha, H for homeopathy, H for homeopathy. சரியா? இது எல்லாத்தையும் அல்டர்னேட்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அலோபதி வைத்தியம் இல்லாம பார்க்கக்கூடிய வைத்தியங்கள் இந்த ஐந்து முறைகளும் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ முறைகள். சரியா? Ayurveda, yoga and naturopathy, Unani, Siddha, homeopathy. சரியா? இதுல ஆயுர்வேதா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயுர்வேதா மருத்துவம் வந்து எங்க ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா கேரளால. கேரளாவை சார்ந்த மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டது என்னது? ஆயுர்வேதா. யுனானி, யோகா அண்ட் வந்து சாப்பிடுவதனாலையும் நம்மளுடைய நோயை குணமாக்கிக்க முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு யோகா அண்ட் நேச்சுரோபதி அப்படின்னு சொல்லுவோம். யுனானி அப்படிங்கிறது அரபு நாட்டுல இருந்து வந்த மருத்துவம். யுனானிங்கிறது யாரு? அரபு நாட்டுல இருந்து வந்த மருத்துவம். ஸோ நிறைய முஸ்லீம்ஸ் நிறைய ஃபாலோ பண்ற மருத்துவம் என்னதா இருக்கும்? யுனானி. சரியா? அடுத்தது சித்தா. சித்தாங்கிறது எந்த மருத்துவம்? சித்தாங்கிறது எந்த மருத்துவம்? நம்ம நாட்டு மருத்துவம். சித்தாங்கிறது என்னது? தமிழ்நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட சித்தர்களால கண்டுபிடிக்கப்பட்ட மருத்துவ மருந்து தான் என்னது? சித்தா. ஹோமியோபதி அப்படிங்கிறது இது வந்து ஹனிமேன் அப்படிங்கிற ஜெர்மன் நாட்டு மருத்துவம். யாரோட மருத்துவம்? ஜெர்மன் நாட்டுல ஹனிமேன் அப்படிங்கிற ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்கு. இந்த அஞ்சு படிப்புகளும் எம்பிபிஎஸ் மாதிரியே நம்ம அஞ்சரை வருஷம் படிக்கணும். என்ன படிக்கணும்? அஞ்சரை வருஷம் இந்த கோர்ஸ் படிக்கணும். அதனால எங்களுக்கு bachelor of homeopathy and surgery அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிஹெச்எம்எஸ் அப்படிங்கிறது உண்டு. மெடிசன் சர்ஜரி எங்களுக்கு வந்து தனியாக வந்து அதுக்கு கோர்ஸ் உண்டு. சரியா? ஸோ நாங்கள் எல்லாரும் அந்த வைத்தியம் அஹ், படிச்சுட்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஓகே, ஸோ ஹோமியோபதியில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நிறைய எங்களோட தீம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு வர்றவங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களை கொடுக்காம அறுவை சிகிச்சை இல்லாமல் எவ்வளவு தூரம் அவங்களுடைய நோயை குணப்படுத்த முடியுமோ அதை செய்வது தான் ஹோமியோபதியோட முக்கியத்துவம். ஸோ எங்ககிட்ட நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அந்த மெடிசன்னால அறுவை சிகிச்சை இல்லாம நிறைய விஷயங்களை தள்ளி போட முடியும். எதற்கெடுத்தாலும் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியது இல்லை, போக வேண்டியது இல்லை. இப்போ ஒரு கர்ப்பப்பையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா கர்ப்பப்பைய முழுசா வெட்டி போடணும்னு அவசியம் இல்லை. அதற்கான வைத்தியம் பண்ணா கர்ப்பப்பையை திருப்பி என்ன செஞ்சு வந்துடலாம், நல்லபடியா செயல்பட வைக்க முடியும். அதே மாதிரி தைராய்டு, நம்மளுடைய அஹ், முட்டி வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஹோமியோபதி மருத்துவத்துல நல்ல தீர்வு இருக்குது. முக்கியமா தோல் நோய்கள், தோல் நோய்களுக்கெல்லாம் ஹோமியோபதி மருத்துவத்துல நல்ல தீர்வு இருக்குது. இது இல்லாம நம்மளுடைய மலட்டுத்தன்மை, அஹ், சிலருக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நாள்பட்ட வியாதிகள் எல்லாத்துக்குமே ஹோமியோபதி மருத்துவத்துல தீர்வு இருக்கு. சரியா? ஸோ அந்த மருத்துவம் பண்ணும்போது எங்ககிட்ட ஊசி கிடையாது, எங்ககிட்ட ஊசி கிடையாது, வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும்தான். அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடும்போது நாங்க எல்லாமே இயற்கையா அந்த மருந்துகளை வந்து ஆல்கஹால்ல ஊற வச்சு அதுல இருந்து எடுக்கிற மருந்துகள் தான் எங்களோட மருந்துகள். சரியா? எங்களோட மருந்துகள் மேக்ஸ்.